21ஆம் தேதிக்கு கூட்டமைப்பு சார்பாக கலெக்டர் பார்க்க போயிட்டு, அதாவது கலெக்டர் சார் எங்களை அவமானப்படுத்தி வெளியே அனுப்புனதுனால, அதனால் நாங்கள் கிராம சார்பாக கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சிருந்தோம். 21ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் நாங்கள் கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் டேட்டு அறிவிச்சிட்டால காவல்துறைக்கிட்டையும் மனு கொடுத்தோம். மனு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு சில பேச்சுவார்த்தைலாம் வச்சாங்க. அந்த பேச்சுவார்த்தை நாங்களும் ஒத்துக்கலை. எங்களுக்கு எதாக இருந்தாலும் அந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும், கலெக்டர் சார் எங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் இருந்தோம். இன்றைக்கி 1ஆம் தேதி டேட் அறிவிச்சிருந்தோம், அடுத்த மாதம் 1ஆம் தேதி ஃபஸ்ட்டில். இன்றைக்கி வந்து sub collector sir, DG sir, அதுக்கு கீழ்மட்ட அதிகாரி எல்லாமே எங்களை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டாங்க. உங்கள் கோரிக்கை வாங்க, நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி தரேன்னு சொன்னாங்க. அதை சார்பாக நாங்கள் 50 கிராம கலந்த ஊருக்கு 2 பேர் 4 பேர்ன்ற மாதிரி நாங்கள் வந்திருக்கோம். வந்து எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை வச்சாங்க. பேச்சுவார்த்தையில் என்ன நடந்ததுன்னா, இந்த மாதிரி வந்து உங்கள் கோரிக்கை கலெக்டர் சார் கண்டிப்பாக பண்ணி தரேன்ற மாதிரியே கோரிக்கை கொடுத்துருக்காரு. இப்போ வந்து இந்த டைமில் வந்து நிறைய வேலைங்க இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு டைமை கொடுத்தீங்கன்னா அந்த டைமில் கலெக்டர் சார் அமைச்சரெல்லாம் கூட்டின்னு வந்து பழவேற்காட்டு கோரிக்கை கண்டிப்பாக நாங்கள் முடிச்சு தரோம். ஒரு சில கோரிக்கை சொல்லியிருக்காங்க, நாங்கள் இதெல்லாம் பேச்சுவார்த்தை வச்சாரு கண்டிப்பாக முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரியே கண்டிப்பாக பண்ணி தரேன்னு சொன்னதுனால இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கைவிடுறோம். கைவிடுறோன்னா வந்து தள்ளி, அதாவது ஒத்தி வைக்கிறோம். ஒத்தி வைக்கிறதுனால அடுத்தது அவங்க பேசிட்டு ஒரு டேட்டு கொடுக்குறாங்களா, அமைச்சர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு டேட்டு கொடுத்து அந்த டேட்டில் எங்களை கூப்பிட்டு வச்சு உங்கள் கோரிக்கையெல்லாம் நாங்கள் நிறைவேற்றி தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த டேட்டு கம்பல்சரி ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக கூப்பிடுவாங்கன்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த அன்றைக்கி கூப்பிட்டு வச்சு எங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்தா நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முழுசாக கைவிட்டுருவோம். இப்போ வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் ஒத்தி தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்து நாங்கள் அந்த எங்கள் கோரிக்கை தான் மெயின், மீனவர் சமுதாய கோரிக்கை தான் மெயினு. அதே மாதிரி கலெக்டர் சார் எங்களை கூப்பிட்டு பேசி ஒரு மாதிரி பேசுனதுனால மறுபடியும் நேர்முகமாக பேசினா தான் நாங்கள் எப்போவுமே அந்த உறவு எங்களுக்கும் போனாலும் அந்த மனசில் அந்த ஒரு கிழக்கம் இல்லாத நாங்கள் போயிட்டு எதாக இருந்தாலும் மனு கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் கலெக்டர் சார் கூப்பிட்டாவும் அமைச்சர் கூப்பிட்டாலும் நாங்கள் பேச்சுவார்த்தை போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். அது எந்த இடமா இருந்தாலும் இது பழவேற்காட்டு அந்த கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் எடுத்துக்கிற முடிவுங்க. எங்கள் கோரிக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து ராக்கெட்டு கிளப்புனா நிவாரணம், அது ஒன்று கோரிக்கை. ஃபாரஸ்ட் வந்து மக்கள்கிட்ட இடையூல வந்து ஒரு சில போர்டுங்க நட்டிக்கின்னு இந்த மாதிரி வந்து நாங்கள் போக்குவரத்து இடையூல பண்ணதுனால அது ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். மூணாவது கோரிக்கை பார்த்தா பேங்க்கு பார்த்தீங்கன்னா பழவேற்காட்டில் ஒரே பேங்க்குக்கு சின்னதாக இருக்குது. சுத்தமாக வந்து தமிழ் ஆளுங்க யாருமே கிடையாது, எல்லாமே ஹிந்தி தெரிஞ்சுக்கிறதுனால ஹிந்தி மொழி நம்மளுக்கு தெரியல. தெரியாததுனால நம்ம அவங்ககிட்ட போனோம்னா பேங்க்குள்ளே போனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஆகிப்போகுது. அது எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அது ஒரு கோரிக்கை ஆயிடுச்சா. ஒயின் ஷாப்புன்றது பார்த்தி காலங்காலமாக எங்களுக்கு புத்தி தர ஒயின் ஷாப் வந்து ஒரே இடத்துல தான் இருந்து, ஆனால் அந்த பேங்க்கு பக்கத்தில் இருந்ததுனால சர்ச்சு பக்கத்தில் இருந்தாலும் அந்த பேங்க்கை மாற்றி கொடுங்கன்ற மாதிரி மனு கொடுத்தோம். மாற்றியால கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தள்ளி போட்டுருக்காங்க. அது வந்து மக்களுக்கு இப்போ இடையூறு இல்லாத தனிமையில் இருக்குது. அந்த இடம் வந்து ஏதோ இட பிரச்சனைன்றதுனால இப்போ அங்கேருந்து வந்து ஆண்டாமரம் மெத்தூர் போனேன்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருக்கு 10 கிலோமீட்டர் போகணும். எங்கள் மக்கள் அவ்வளோ தூரம் போயிட்டு வரும்போது வண்டிக்கு போக்குவரத்து எல்லாமே ரோடு பார்த்தீங்கன்னா ஒன் வே தான். நாளைக்கு யாருன்னா ஒரு உயிர் சாது ஏற்பட்டால் எங்கள் குடும்பம் தான் அம்போன்னு போய்டும். அதனால வந்து பலர்காட்டு ஒட்டி ஒரு கடை இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கணும் மாதிரி கேட்குறோம். கடைன்றது பலர்காட்டு மட்டும் கேட்கல, நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த மது இருக்கிறதுனால எல்லாமே சாப்பிட்றதுனால அந்த கடை எங்களுக்கும் வேணுன்ற மாதிரி நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம். அந்த கோரிக்கை நிறைவேற்றி தரேன்ற மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அடுத்த பேச்சுவார்த்தை எங்களுக்கு சுலபமாக ரொம்ப நல்ல முறையாக பண்ணித்தரோன்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ என்ன பேசணும், அதுதான் அவங்க வந்து நீங்கள் சொன்ன கோரிக்கை எல்லாமே ரொம்ப நியாயமான கோரிக்கை தான். இது கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றி தரோம். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டே பேச்சுவார்த்தை வச்சுருக்கோம். கண்டிப்பாக இது நடக்குன்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இந்த டைமில் கொஞ்சம் எங்களுக்காக கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு மாதிரி கேட்டதுனால சரிங்க நீங்களும் குறிப்பிட்ட நாளுக்குள்ளே பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு மாதிரி நாங்களும் ஒத்துன்னு இருக்கோம். ஏன்னா அமைச்சர் கலெக்டர் சேர்ந்தால் தான் எல்லா மக்களும் நல்லா இருக்க முடியாது. அது எங்களுக்கும் தெரியுது. எங்களுக்கும் நல்லது நடக்கணும் ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இதை ஒத்தி வச்சுருக்கோம். ஞானவேல்.
இப்போ இந்த 50 மீனவ கூட்டமைப்பு சார்பில் ஒரு நிர்வாகியாக இருக்கிறேன். ஏற்கனவே 21ஆம் தேதி நடந்த ஒரு சம்பவம் எங்களுடைய கோரிக்கையில் மாவட்ட ஆட்சியர்களை எடுத்துக்கொண்டு போகும்போதும் அவர் எங்களை உதாசீனப்படுத்துறதுக்காக, நாங்கள் 50 கிராமங்களும் கூட்டமைப்பில் கூட்டம் போட்டு 1ஆம் தேதி வந்து ஆர்ப்பாட்டம் நாங்கள் அறிவிச்சிருந்தோம். உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருந்தோம். இது இடையில வந்து சப் கலெக்டர், டிசி, ஏசி எல்லாமே வந்து எங்களோட பேச்சுவார்த்தை வச்சாங்க. அவங்க பேச்சுவார்த்தை வைக்கும் போது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் சார்பாக தான் நாங்கள் வந்து பேசுகிறோன்ற மாதிரி சொல்லி பேச்சுவார்த்தை வச்சாங்க. நாங்களும் பேச்சுவார்த்தையில் தான் ஒரு தீர்வு காண முடியுன்ற மாதிரி நாங்களும் பேச்சுவார்த்தை பலதரப்பட்ட பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபட்டோம். இன்றைக்கி சப் கலெக்டர் தலைமையில் டிசி, ஏசி, அப்புறம் மீன்வளத்துறை உதவி இயக்குனர் வந்தாங்க. வனத்துறையிலேருந்து ரேஞ்சர் வந்தாங்க. ஏன்னா அது சார்ந்த பாதிப்புகள் எங்களுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ நாங்கள் கடைசியாக பேசும்போதும் ராக்கெட் ஏவுகணை விடும்போதும் அதிகபட்சமாக நாங்கள் பாதிக்கப்படுறோம், ஒவ்வொரு வருடமும் ஒரு குறைஞ்சது 1.5 மாதம் பாதிக்கப்படுறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, வர வேண்டிய காலத்தில் இந்த ஏவுகணை விடுறதெல்லாம் பிஸ்னஸ் ஆகிட்டதுனால வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 50 நாள் 100 நாளாவது இந்த மாதிரி ராக்கெட் விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுவோம். அதனால் எங்களுக்கு தகுதியான இழப்பு வழங்கணும், தகுதியான நிவாரணம் வழங்கணுன்ற மாதிரி கோரிக்கை வச்சோம். இன்னொரு கோரிக்கை, இந்த ஃபாரஸ்ட்னால ஒரு அரசு பணிகள் கூட, அரசு பணிகள் அதாவது கிராம வளர்ச்சி பணிகள், அரசு பணிகள் கூட எங்கள் இந்த 8 ஊராட்சிகளும் செய்து கொள்ள முடியல. அரசு நிதி ஒதுக்கீடு செய்து ஒரு வேலை ஏற்படுத்தி கொடுத்தா கூட அந்த வேலை செய்யக்கூடாதுன்னு இவங்க தடுக்கிறதுனால அது எங்களுக்கு நிறைய பாதிப்பு இருந்ததுன்னு சொன்னோம். அவங்களும் அந்த காரியத்தை அவர் ரேஞ்சர் இருந்தார். அதிலிருந்து எங்களுக்கு விளக்கு வேணும்னு சொல்லியிருந்தோம். அந்த விளக்கை நாங்கள் ஏற்படுத்தி தரதா சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா பேங்க் விஷயம் ஒன்று, பேங்க் விரிவாக்கம் பண்ணி ஸ்டாஃபுங்களை அதிகமாக போடணும். அது மட்டும் இல்லை, இந்தியன் பேங்கில் அதிகமாக ஹிந்தி ஸ்டாஃபுங்களை போடுறதுனால மக்கள் வந்து பழவேற்காடு மக்கள் வந்து பெரிய குவாலிஃபிகேஷனில் நம்ம சொல்ல முடியாது, அவங்க பேசுகிறது நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியல. அதனால் ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க எங்கள் பகுதி மக்கள். அதை கோரிக்கை வச்சுருந்தோம். இன்னொன்று, இந்த ஒயின் ஷாப் வந்து எங்கள் பகுதியிலே வேணும்னு கேட்டிருந்தோம். இந்த 4 கோரிக்கையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தரதா அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதி கொடுத்ததுனால நாங்கள் இந்த கோரிக்கை நாங்கள் இன்றைக்கி நாளைக்கு நாளன்னைக்கு 1ஆம் தேதி நடக்க இருந்த அந்த போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் கைவிடுறோம் அந்த போராட்டத்தை. அது மட்டும் இல்லை, அந்த ஆட்சியர் வந்து எங்களை அவமானப்படுத்தி தான் நாங்கள் சொல்லியிருந்த கருத்துக்கு இவங்களும் வருத்தம் தெரிவிச்சுனாங்க. அது தப்பு தான், அதுக்காக நாங்கள் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அது போல் ஆள் இல்லை போதும் மீண்டும் நாங்கள் அவங்களோட ஒப்புரவாகிறதுக்கு மாவட்ட ஆட்சியர் மினிஸ்டரை வச்சு ஒரு கூட்டம் போட்டு மீனவ சமுதாயத்தோட ஒரு பேச்சுவார்த்தை வச்சு சுமூகமான முறையில் உங்கள் கோரிக்கைகளை இன்னும் அதிகமாக நிறைவேற்றி தரேன்ற மாதிரி சொன்னதின் பேரில் இன்றைக்கி நாங்கள் தற்காலிகமாக இந்த 1ஆம் தேதி நடக்க வேண்டிய அந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் கைவிடுறோம். எங்களுக்கு கோரிக்கையை சீக்கிரமாக நிறைவேற்றி தர்றாங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.